ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval யூடியூப் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க போகும் பதிவு, வியாழக்கிழமையில் இந்த பரிகாரம் செய்தால் நீண்ட நாளாக அடகு கடையில் உள்ள நகைகள் விரைவில் நம்மிடமே வந்து சேரும். இந்த பரிகாரத்திற்கு வியாழக்கிழமை குரு ஓரையில் இந்த விஷயத்தை செய்யுங்க. இதற்கு ஒரு பேப்பரில் நான்கு மூலையில் மஞ்சள் குங்குமம் தடவி விட்டு பேப்பரின் மேல் பகுதியில் பிள்ளையார் சுழி போட்ட பிறகு குலதெய்வத்தின் பெயரையும் எழுதிய பிறகு எத்தனை பவுன் நகை அடகு கடையில் உள்ளதோ அதையும் எழுதி, அதாவது ஏழு சவரன் நகை வர வர சுவாகா இந்த மந்திரத்தை எழுதிய பிறகு அதில் ஒரு குண்டு மஞ்சள் வைத்து மடித்து பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் அதற்கான தீர்வு மிக விரைவில் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.